கர்நாடகாவில் கணவன் வேறு ஒரு பெண்ணிடம் தொடர்பு வைத்ததால் ஆத்திரமடைந்த மனைவி கூலிப்படையை ஏவி கணவரின் கால்களை உடைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கணவன் மனைவி பிரச்சனை கூலிப்படை ஏவும் வரை சென்றது ஏன்?
கர்நாடக மாநிலம் கல்புர்கி மாவட்ட நகர்ப்பகுதியில் வசித்து வருபவர்கள் வெங்கடேஷ், உமாதேவி தம்பதி. கடந்த சில மாதங்களாக வெங்கடேஷுக்கு வேறு ஒரு பெண்ணுடன் திருமணத்தை மீறிய உறவு இருந்துள்ளது. அவ்வப்போது இருவரும் சந்தித்து பேசி பழகி வந்த நிலையில் வெங்கடேஷின் மனைவி உமாதேவிக்கு இந்த சம்பவம் தெரிய வந்துள்ளது. கடும் ஆத்திரமடைந்த உமாதேவி அந்த பெண்ணுடன் தொடர்பை விட்டுவிடும்படி கணவருக்கு புத்திமதி கூறியிருக்கிறார். ஆனால் இதை வெங்கடேஷ் காதில் வாங்கிக் கொள்ளாமல் தொடர்ந்து அந்த பெண்ணுடன் நெருக்கம் காட்டியிருக்கிறார். இதனால் வெங்கடேஷ் உமாதேவி தம்பதிகளுக்கிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கணவர் வெங்கடேஷின் கால்களை உடைத்துவிட்டால் அவர் வெளியில் செல்லாமல் வீட்டிலேயே கிடப்பார் என்று உமாதேவி நினைத்திருக்கிறார். இதற்காக கல்புர்கி பகுதியைச் சேர்ந்த ஆரிஃப், மனோகர், சுனில் ஆகியோரை தொடர்பு கொண்டு ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்து தனது கணவரின் இரண்டு கால்களையும் உடைக்கும்படி கூறியுள்ளார். கூலிப்படையைச் சேர்ந்த நபர்களும் வெங்கடேசின் வீட்டில் கொள்ளையடிப்பது போன்று உள்ளே நுழைந்து அவரை தாக்கி இரண்டு கால்களையும் உடைத்துவிட்டு தப்பித்துச் சென்றுள்ளனர். வீட்டிற்குள் கொள்ளையர்கள் நுழைந்த சம்பவம் குறித்து வெங்கடேஷின் மகன் கல்புர்கி காவல் நிலையத்தில் புகார் செய்திருக்கிறார். போலீசார் நடத்திய விசாரணையில் மனைவி உமாதேவியே கூலிப்படைக்கு ஆட்களை ஏவியது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து உமாதேவி மற்றும் கூலிப்படையைச் சேர்ந்த சுனில், ஆரிப், மனோகர் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். திருமண உறவில் முறையற்று நடந்து கொண்ட கணவருக்கு பாடம் புகட்ட முயன்ற மனைவி தவறான வழியை கையில் எடுத்ததால் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.